ஆன்லைனில் ஐபோன் ஆர்டர் செய்த வாடிக்கையாளருக்கு பாடி வாஷ் டெலிவரி ஆனதால் அதிர்ச்சி அடைந்த வாடிக்கையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சென்னை குரோம்பேட்டை அருகே ஜமீன் ராயப்பேட்டை பிள்ளையார் கோயில் தெருவைச் சேர்ந்த சுரேந்தர் கடந்த மாதம் 25ஆம் தேதி அமேசான் மூலம் 53,100 ரூபாய்க்கு ஐபோன் ஆர்டர் செய்தார். அடுத்த நாள் டெலிவரி வரும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் பார்சல் தாமதமாக வந்தது. பார்சலை பெற்றதும் சுரேந்தர் சந்தேகம் எழுந்து திறந்த பொழுது அதில் ஐபோனுக்கு பதிலாக செபாமெட் வாஷ் இருப்பதை கண்டார். உடனே அமேசான் கஸ்டமர் கேரில் தொடர்பு கொண்ட பொழுதும் பணம் திருப்பித்தர மறுக்கப்பட்டதாக கூறுகிறார். இதனைத் தொடர்ந்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து CSR மனு பெற்றார். 11ஆம் தேதி தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளார். ஆசை ஆசையாய் ஆன்லைன் மூலம் ஐபோன் வாங்க முயன்ற சுரேந்தர் தற்பொழுது பணமும் ஐபோனும் இழந்த நிலையில் 15 நாட்களாக காவல் நிலைய படிகளை ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார். அமேசான் தவறான பொருளை மாற்றி அனுப்ப வேண்டும் அல்லது பணத்தை திருப்பித் தர வேண்டும் என்றும் சுரேந்தர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த 25ஆம் தேதி அக்டோபர் மாதம் வந்து நான் அமேசானில் ஒரு ஐபோன் 15 ஒன்று ஆர்டர் பண்ணுறேன். அது அடுத்த நாள் டெலிவரி 9 to 10 o'clock ஸ்லாட்டில் வரணும். பட் ஆனால் அந்த ஸ்லாட்டில் வரல. உடனே நாங்கள் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் ஒரு காலை ஒரு 6:40 மணி அளவில் வந்து டெலிவரி ஏஜென்ட் கால் பண்ணுறாரு நமக்கு. ஸோ நான் போயிட்டு அந்த டெலிவரி ஏஜென்ட் கிட்ட இந்த பார்சல் வாங்கும்போது அந்த பார்சல் வந்து உடஞ்சி இருந்த மாதிரி ஒரு ஃபீலு, உள்ள வந்து ஏதோ வேற ஏதோ பொருள் இருந்த மாதிரி ஒரு ஃபீலு. அதனால இது வந்து ஐபோன் சார், இது என்ன சார் இப்படி கொடுக்குறீங்கன்னு நான் கேட்டதுக்கு, இல்லை சார் இது ஐபோன் கிடையாது, வேற ஒரு ப்ராடக்ட், நீங்க வேற ஏதோ ஆர்டர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. நான் வீட்டில் கேட்டதுக்கு பேம்பர்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் அந்த டெலிவரி பர்சனை கூட வச்சுக்கிட்டு அந்த பார்சலை நம்ம பிரிக்கிறோம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா செபாமெட் கிரீம், அந்த குழந்தைங்க யூஸ் பண்ற ஒரு ஷாம்பு மாதிரின ஒரு கிரீம் ஒன்று இருக்கு. அந்த டெலிவரி பாயை கேட்கும்போது, சார் நான் தான் சொன்னேன் சார் இது ஐபோன் இல்லை சார், வேற ஏதோ க்ரீம், நீங்க கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி ரிட்டர்ன் போட்டு நீங்க வேற உங்களோட ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இது வந்து ஐபோனா இருந்தாலும் இதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா அவரோட கான்வர்சேஷனும் என் கான்வர்சேஷனும் வேற மாதிரி போயிட்டு, சரி ஓகே வேற ஏதோ ப்ராடக்ட்னு சொல்லிட்டு ஓடிபி கேட்கறாரு சார். ஓடிபி கேட்கும்போது என்ன நடக்குதுன்னா, எதுக்கு இந்த ப்ராடக்ட் போய் நீங்க ஓடிபி கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கறேன். அதுக்கு இல்ல 500 ரூபாய்க்கு மேல எந்த ப்ராடக்டா இருந்தாலும் நாங்க ஓடிபி வாங்குவோம்னு சொல்றாங்க. உடனே நாங்க அந்த ஓடிபியை சொன்ன வேகத்துல இமிடியட்டா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஐபோன் ஹஸ் பின் டெலிவர்டுன்னு சொல்லிட்டு நம்ம அமேசான் ஆப்லயும் காமிக்குது, நமக்கு ஒரு மெசேஜும் வருது. ஸோ இது ரொம்ப அதிர்ச்சியான உடனே அந்த டெலிவரி பர்சனை பிடிச்சி கேட்கும்போது, இல்லை நீங்க கஸ்டமர் கேரை போய் கேளுங்க, என்ன கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்றோம் சார். உடனடியாக நாங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரிட்டர்ன் பண்ணுங்க, 29ஆம் தேதி நீங்க ரிட்டர்ன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுறோம்னு சொல்றாங்க சார். உடனே 29ஆம் தேதி நாங்கள் ரிட்டர்ன் பண்றோம். ரிட்டர்ன் பண்ணிட்ட பிறகு என்ன நடக்குதுன்னு கேக்குறீங்கன்னா, உங்க அமௌண்ட்டை வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ண முடியாது, எதனால நாங்கள் வந்து எதனாலன்னு கொஷின் கேட்கும்போது, இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவிட்டியில் நிறைய பொருளை வாங்கி நீங்கள் கேன்சல் பண்ணியிருக்கீங்க, நிறைய பொருளை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஒன்று அனுப்புகிறாங்க சார். இந்த நாங்கள் ஓப்பன் பண்ண வீடியோ, இந்த டெலிவரி பாய் கிட்ட பேசின வீடியோ, டெலிவரி பர்சன் கிட்ட எடுத்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நாங்கள் அனுப்புகிறோம். ஆனால் அதுக்கான எந்த ஒரு முடிவும் அவங்க வந்து எங்களுக்கு தரல. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருமே வந்து இந்த இடத்துல ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு முடிவுமே தரல. இப்போ அமேசான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் இப்போ நான் இழந்தது என்னோட காசு. எனக்கு வந்து என்னோட ஐஃபோனு இல்லை என்னுடைய காசு எனக்கு மீட்டு தருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.